வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய தசாபுத்தி பலன்கள் நிறைய பேருக்கு வந்து பொருந்தி வருது, அந்த வகையில் மகிழ்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. திருமணம் கைக்கூடி வராத நபர்களுக்கு திருமணம் கைக்கூடி வருமா? வேலை வாய்ப்பில் வந்து ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ப்ராப்ளம் தீருமா? கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை தீருமா? இது மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையும். அது மாதிரி தான் இந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கன்னி ராசி சித்திரை நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஆறு வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் இப்போ பதினாறு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? கிரக நிலவரங்களை பார்த்தோம்னாலும் நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து குருவுடைய நகர்வு நல்லா இருக்குது. அதாவது பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வர வரைக்கும் நல்லா இருக்குது உங்களுக்கு. சனி ஏழாம் இடத்துல கண்டக சனியாக இருந்து மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துட்டே வரார். அதாவது டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கும் படிக்கிற காலகட்டத்தில். இப்போ ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து மனசு சார்ந்த பிரச்சனைகள் வந்திருக்கலாம், படிப்புல கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம். இது எல்லாமே கிளியர் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா இந்த வயதில் வரக்கூடிய தசைகள் அந்த அளவுக்கு கெடுக்காது. ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்ட தசைகள் இருக்கு இல்லையா, அதாவது பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ராகு தசையில் சுக்கிர புத்திக்கு பிறகு ஆறு வருடங்கள் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அது ஏழாம் இடத்துல சனி வரும்போது கொஞ்சம் லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். லவ் அப்படிங்கிறதே ஒரு கெட்ட நேரம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அது வந்து இந்த வயதில் வரும்போது அது பெருசாக உங்களுக்கு கெட்ட நேரமாக தெரியாது, ஏதோ ஒன்று போயிட்டுருக்கோம் இளம் வயசு காலம் அப்படின்றதுனால. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் சனி அமர்ந்த இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கு லைஃபு, அதாவது தசா புத்தி எப்படி பலன்களை கொடுக்கும் அப்படின்றது. பின்னாடி ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு பிறகு இல்லை ஒரு முப்பது வயசுக்கு பிறகு, இதுதான் வந்து மிடில் ஏஜ். இதில் வந்து சம்பாதிச்சு செட்டில் ஆகணும். ஏன்னா குழந்தைங்கள்லாம் வந்துடுவாங்க அந்த டைமெல்லாம் திருமணம் ஆகி அது மாதிரி இருக்கிற டைமில் ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கணும். அந்த தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில், அப்போது அங்கே வந்து சரியில்லைன்ற பட்சத்தில் விதி, அதாவது ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஒரு விதி இருந்தால் இந்த டைமில் தான் உங்களுக்கு அது பிரச்சனைகளை கொடுக்கும். எப்படி கொடுக்குன்னா படிப்பில் டிஸ்டர்ப் பண்ணி விட்டுரும் அந்த சனி. படிப்பில் டிஸ்டர்ப் பண்ணி விட்டுச்சுன்னா, ஏன்னா இந்த இடத்துல தான் நீங்கள் ஸ்ட்ராங்காக நின்னீங்கன்னா, ஒரு படிப்பு கையில் வச்சுட்டிங்கனாக்கா பின்னாடி எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாம் நீங்கள். ஆனால் படிப்பில் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி படிப்பு தடையாகி படிப்பை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போகிறது, இல்லை லவ் அப்படி இப்படின்ட்டு போயிட்டு தொடர்புகள் தப்பு தப்பாக போயிட்டு வெளியே போயிட்டீங்கன்னாக்கா பின்னாடி உங்களுக்கு டைம் சரியில்லை. அந்த டைம் இப்போ வேலை பார்க்க ஆரம்பிக்கும். அதாவது அதுக்கு உண்டான பலன்களை இப்போ எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே சொல்கிறது, இப்போ நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே பார்த்துட்டு இருப்பீங்க இந்த வீடியோவை, அப்படி இல்லை இந்த வயசுக்காரங்க கூட பார்த்துட்டு இருக்கலாம். உங்களுடைய வாரிசுகள் இருந்தால், இந்த நட்சத்திரத்தில் இருந்தால், இந்த தசைகளில் இருந்தால் படிப்பு மட்டும் கொடுத்துருங்க. இந்த வயசில் பெருசாக நீங்கள் வந்து எப்படியோ விழுந்து எழுந்து படிச்சிருங்க. உங்கள் பர்சனல் லைஃப்பில் நீங்கள் எப்படி வேணால் இருங்க, அது உங்களோட விருப்பம். ஆனால் படிப்பை மட்டும் கொடுத்துருங்க. படிப்பை கொடுத்துட்டீங்கனாக்கா பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. ஒரு மூட நம்பிக்கைக்குள்ளே போக மாட்டீங்க, தவறான முடிவு எடுக்க மாட்டீங்க. ஏன்னா ஏழரை சனி வரும்போது, அஷ்டம சனி வரும்போதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே இருக்கும். அந்த ப்ராப்ளத்தை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு நீங்களே அனலைஸ் பண்ணிப்பீங்க, நீங்களே வந்து ஒரு முடிவு எடுத்துப்பீங்க. மூட நம்பிக்கைக்குள்ளே போகிறது, தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, இது எல்லாமே வராமல் இருக்கும். அதனால் பின்னாடி வரக்கூடிய எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கக்கூடிய சக்தி அப்படின்னாக்கா அது படிப்பு, ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் உக்காந்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் படிக்கிற காலகட்டத்தில் எப்படியாப்பட்ட அவயோக தசைகள் வந்தாலும் உங்களுக்கு வந்து பெருசாக கெடுபலங்களை கொடுக்காது. இப்போ இருபது வயசுக்கு மேலே அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடம் இருக்கு இல்லையா, அதில் வேலை வாய்ப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா சனி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால. இருந்தாலும் பரவாயில்ல, குருவுடைய பொசிஷன் நல்லா இருக்குன்றதுனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. இங்கேயே வேலை தேடுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, வேலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதத்துலேருந்து நிறைய பேருக்கு வேலையில் ப்ராப்ளம், புதுசாக வேலை தேடுறவங்களுக்கும் சரி அந்த ப்ராப்ளத்தை கொடுத்தது, வேலை கிடைக்காம இருக்கிறது, இல்லை வேலையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய நெருக்கடிகளை கொடுத்தது, அது எல்லாமே மாறும். இப்போ வந்து ஜனவரி மாதம் ஆரம்பிச்சதுலேருந்தே உங்களுக்கு வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். வேலையில் வந்து சூப்பராக ஒரு பொசிஷனுக்கு வர்றது, இல்லை ப்ரொமோஷன் கேட்டிருந்தா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கிறது, எல்லாமே உங்களுக்கு தசை அடிப்படையில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது. இருபத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் குரு தசை. குரு ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. இந்த குரு நன்மை செய்யாது இந்த ராசிக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முதல் பத்து வருஷம் கேரண்டியாக சொல்லலாம், நல்லாயிருக்கும், அப்படியே போயிடும், நல்லபடியாக போயிடும். யாருக்கு அப்படின்னாக்கா எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது மாச சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அப்படி இப்படி தான் போகும். ஒரு நாள் வருமானம் வரும், ஒரு நாள் வந்து செலவாயினே இருக்கும், ஏதோ ஒரு குறைய வச்சுனே இருக்கும் அந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள். தொழில் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்படி ஒரு கால் தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும். ஏழாம் அதிபதி பரிவர்த்தனையில வந்து ஓரளவுக்கு தசை பண்ணால் பரவாயில்ல, ஓரளவுக்கு ஏதோ மறைமுக சுப தொடர்புல இருந்துச்சுன்னா அந்த தொழிலுங்கிறது நல்லாயிருக்கும். வேலைக்கு பரவாயில்ல, வேலையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இடமாற்றங்கள், இடமாற்றத்துக்காக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதத்துலேருந்தே நிறைய பேருக்கு வந்து வேலை பிரச்சனை வந்திருக்கும். அந்த வேலை பிரச்சனை இப்போது கிளியர் ஆகிடும். இன்னொன்று, சனி பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அதாவது ஆறாம் இடத்துக்கு வந்த பிறகு ஒரு வருடம் கழித்து உங்களுக்கு ப்ராப்ளத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அந்த ஆறாம் இடத்துக்கு வந்த பிறகு அப்பத்துலேருந்தே தசை சரியில்லைனாக்கா உங்களுக்கு வேலையில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுத்துனே இருக்கும். ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க, கிடைச்சிருக்காது. அது வந்து அது ஒன்று. இன்னொன்று, இடமாற்றங்கள் கேட்டிருந்தாலும் கிடைச்சிருக்காது. வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறேன் சார், ரொம்ப நாளாக கிடைக்கல, அதெல்லாம் இப்போ கிடைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா இருபத்தி ஆறுங்கிறது ஜனவரியிலேருந்தே உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். ஏன்னா குரு உச்சமாக இருக்கிறதுனால இந்த வருஷத்தில் உச்சமாகும் சென்டர் பகுதியில். அதனால் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால நீங்கள் வந்து திருமணம்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. நிறைய ஜாதகங்களை பார்த்து பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த குரு தசை வந்த பிறகு எனக்கு திருமணமே நடக்கலை, திருமணம் வந்து தடையாயினே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏழாம் அதிபதி திருமணத்தை கொடுத்துருவாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சனி நிலைமையை பொறுத்து தான். ஆறு ஏழு எட்டில் வரும்போது தசை நல்லா இருந்தால் உடனே உடனே நடக்கும், தசை நல்லா இல்லைன்னா தடை பண்ணினே வரும். அது உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. இருந்தாலும் ஏழாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கன்ஃபார்மாக திருமணம் இருக்குது. ஏன்னா தசை நடத்தக்கூடிய கிரகமே கோச்சார ரீதியாக உச்சமாகறார். இப்போ பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வருவார். ரெண்டு இடத்துலையும் இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்கிறாருன்னு வச்சிங்களேன், நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. திருமண ரீதியாகவும் நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இடமாற்றங்கள், வேலையில் நல்ல ஒரு உயர்வு, அது எல்லாமே உயர் பதவி, அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, அரசியலில் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் செலவுகளும் உண்டு. குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது, வீட்டில் தேவையில்லாத செலவு, அது தேவையான செலவாக நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னாக்கா வீட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி மேலே போடுறது நல்லது. அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதனையை வந்து லோன் வாங்கி ஏதாவது ஒரு வீடு கட்டுறதோ இல்லை ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கி போடுறது, இது மாதிரி வந்து பண்ணுறது இந்த காலகட்டத்தில் நல்லது. தேவையில்லாத வெளிநபருக்கு வந்து பணம் கொடுக்காம இருங்க. யார் உதவி கேட்டாலும் செய்யாதீங்க. ஷேர் மார்க்கெட்டெல்லாம் வேண்டாம், வட்டிக்கு விடுறது வேண்டாம், ரொம்ப மோசமாக பண்ணி விட்டுருவோம். ஏன்னா நல்லபடியாக போயிட்டுருக்கோம், இல்லைன்னு சொல்லலை, திடீர்னு லாக் ஆகும். அதனால் அது எப்போனே சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள். நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சனி தசை. சனி ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்னன்னாக்கா சனி பகவான் தசை ஆரம்பிச்சு பரவாயில்ல நல்லா போயிட்டு இருக்கு, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை நல்லா போயிட்டு இருக்குங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்த பிறகு, அதாவது சனி பகவான் வந்து ஒரு வருடம் கழிச்சு தான் அது ஸ்டார்ட் பண்ணும். அதுலேருந்தே எனக்கு வருமானம் கம்மியாகி போச்சு, கடன் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, கடன் மேலே கடன், இப்போ வந்து தலைக்கு மேலே கடன், இன்னும் இதுக்கே எப்படின்னாக்கா அஷ்டம சனி வரும்போது எப்படி அது மாதிரியான இதுவெல்லாம் கொடுக்கும். ஏன்னா வருமானத்தெல்லாம் கை வச்சிரும், எங்கே வந்து பணம் வருதோ அங்கெல்லாம் லாக் பண்ணி விட்ருவோம். அது மாதிரி கொடுத்த பணம் வராது. இது மாதிரிலாம் நிறைய பணம். அந்த சனி தசை சரியில்லைன்னா மட்டுமே உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு கேதுவுடன் சேர்ந்து இருந்தாலோ, இல்லை ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ, அவயோக நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ, ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கடனை கொடுத்துருவார். கடனை கொடுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு தொழில் ஆரம்பிக்க வைப்பார், இல்லை ஒரு வேலையில போக வச்சுட்டு வேலையில வந்து அதை வச்சு ஒரு லோன் வாங்க வைப்பார், இப்போ வேலையை காலி பண்ணுவார். இது மாதிரி இல்லைன்னா தொழிலை காலி பண்ணுவார். இது மாதிரி இல்லைன்னா வருமானம் க கம்மியாகி கம்மியாகி கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் அதிகமாகிடும். அது மாதிரி கொடுத்துரும். இது வந்து தசை சரியில்லைன்னா. தசை சரியாக இருந்தால் ஆறாம் இடத்துலையும் ஏழாம் இடத்துலையும் ஒன்றும் பண்ணாது. உங்களுக்கு சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல அமைப்பில் இருந்தான்னு வச்சிங்க, ஏழாம் இடம் வரைக்கும் ஒன்றுமே பண்ணாது. எட்டாம் இடத்துல மட்டும்தான் லைட்டாக பண்ணுவார், ரொம்ப கூட பண்ணாது.
அதனால் அது மாதிரி சுபகிரக தொடர்பு, சுபகிரக பார்வை, இந்த சுபகிரக சேர்க்கை, அது மாதிரி சனி பகவான் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, நல்லபடியாக போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது நல்ல ஒரு மாற்றங்கள். என்னதான் இருந்தாலும் ஆறாம் அதிபதி இல்லையா, உங்களுக்கு எப்படியும் ஒரு கடனோ ஏதோ ஒன்று இருக்கும், நோய், அதாவது மருத்துவ செலவு ஏதோ ஒன்று, வீட்டில் யாருக்கோ பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு கணவனன் ஏதோ ஒன்று பண்ணின்னு இருக்கும். அஞ்சு அப்படின்னாக்கா சொல்லவே தேவையில்லை, ஆர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடல்நிலை இருதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதோ ஒன்று கொடுத்துட்டே இருக்கும். இப்போ சனி தசை நடக்குதுனாக்கா உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அஞ்சாம் அதிபதி தசைன்னாவே வருஷத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஃபுல் பாடி செக் பண்ணுறது நல்லது. முதல்ல வந்து ஹார்ட் செக் பண்ணுறது நல்லது. அஞ்சாம் அதிபதி தசைனா கொஞ்சம் பயத்தை கொடுத்துனே இருக்க, என்ன ஏதுன்னு தெரியாது, அது மாதிரி பண்ணி விட்றோம். அதனால் ரொம்ப பயம்லாம் காட்டல, செக் பண்ணிட்டா நல்லதுன்றேன். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு இதுக்காக சொல்கிறேன். அதனால் சனி பகவான் தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுக்காது. இது வந்து ஐம்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும், அதாவது அரசியல் இருந்தாலும் சரி, அரசாங்கத்துறையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த சனி பகவான் தசை. சனி பகவான் தசையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஐம்பத்தி ஒன்பது வயசுலேருந்து எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதன்னாக்கா இது வந்து பத்தாம் அதிபதி. இப்போ வந்து ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணுறது, அதாவது வேலையில் போய் புதுசாக ஒன்று ஜாயின் பண்ணுறது. இப்போ ரிட்டைர்மெண்ட்டெல்லாம் ஆவீங்கன்னு வச்சுக்கலாம். ரிட்டைர்மெண்ட் ஆன பிறகு இந்த புதன் தசை வந்ததுனாக்கா என்ன ஆகும்? இப்போ வந்து அந்த முதலீடு போடணும் அப்படின்றதுக்கு ஏதோ ஒன்று தொழில் பண்ணுவீங்க, அந்த தொழில் பண்ணுவீங்க, அந்த தொழில் நல்லாயிருக்கும், தொழில் வளர்ச்சி. அப்படி இல்லை நீங்களே சும்மா இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலைக்கு போயின்னு இருக்கிறீங்க, வீட்டில் தொழில் அமையும், வாரிசுகளுக்கு தொழில் அமையும், வீட்டில் வந்து வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அது மாதிரி பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த புதன் தசையில், பத்தாம் அதிபதி தசை இல்லையா, இவர் வந்து கோயில் கோயிலாக சுத்த வைப்பார். இப்போ நிறைய கோயிலுக்கெல்லாம் போவீங்க, நிறைய உங்களுக்கு வந்து இந்த ஆன்மீக பூஜையெல்லாம் பண்ணுறது, குலதெய்வ பூஜை கொடுக்கறது, குலதெய்வம் சார்ந்து நிறைய போயிட்டு வர்றது, இது வந்து ஆன்மீகம் சார்ந்து நிறைய நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அது எல்லாமே இப்போ சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. குடும்ப சூழல் நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது புதன் தசையில் சூப்பர், எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். எழுபத்தி ஆறு வயசுலேருந்து எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் கேது தசை. கேது உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த கேது பகவான் செவ்வாய் வீட்டில் இருந்தால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் அந்த செவ்வாய் வீட்டில் இருந்துச்சுனாக்கா உடல்நல தொந்தரவு கொடுக்கும், நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள்லாம் கொடுக்கும். மற்றபடி வேற எங்கே இருந்து தசை பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பு. அதே மாதிரி சனி த சனியோட வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. இது வந்து இந்த கேது அப்படிங்கிறது ரொம்ப மன அழுத்தத்தை கொடுக்கும், தனிமையை கொடுக்கும். இதில் வந்து டிப்ரெஷன் அதிகமாக ஆகுவீங்க. சொந்த பந்தங்களை தேடி போகிறது, இல்லைனாக்கா யார் மேலேயாவது ஒருத்தருக்கு மேலே குறை சொல்லிட்டே இருக்குது. இந்த வயசில் அப்படி தான் இருக்குது. அந்த கேது தசையில் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஏதோ தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒன்று. ஆக மொத்தத்தில் இவங்க தொழிலே வேலையிலே இருந்தால் நல்லது. மற்றபடி சும்மா இருந்தாக்கா ஏதோ ஒரு பேசிட்டே இருக்கிறது, அதாவது அவங்களுக்கு வந்து மன அழுத்தம் கொடுக்கறதுனால இப்போ கோயிலுக்கு குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த கேது தசையில் நல்லாயிருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல கேது தசையில்.
எண்பத்தி மூணு வயசுலேருந்து இருபது வருடங்கள் சுக்கரதசை. சுக்கிரன் பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை. இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பாகிஸ்தான் அதிபதினு சொல்லக்கூடியவர், ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சிறப்பு, அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். உங்க வாரிசுகளுக்கு சிறப்பு. ஏன்னா இந்த வயசுக்கு மேலே சுக்கரதசை வந்து என்ன பண்ண போகுது? சுக்கரதசை வந்தவங்க மட்டும் நல்லா இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்களா? நான் இல்லை, நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. எந்த தசை வந்தா என்ன, சுபகிரக தசையா இருக்கணும், சுபகிரக சேர்க்கையா இருக்கணும், சுபகிரக பார்வையா இருந்தா சிறப்பு. அது வந்து சுக்கர தசையாக இருந்தான்னா, சூரிய தசையாக இருந்தால், எதுவாக இருந்தான்னா இந்த தசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். உங்களுடைய வாரிசுகளுக்கு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். குடும்ப சூழல் நல்லாயிருக்கும், பொருளாதார வளர்ச்சி இந்த நேரங்களில் நல்லாயிருக்கும். இந்த சுக்கர தசையில் பின்னாடி இருக்கக்கூடிய சுக்கர தசையில் கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தசாபுத்தி ரீதியாக கொடுக்கும். நன்றி.